வணக்கம். அணிப்புகழ் 1828வது புகழாகும். முன்னூர்வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனன தனான தத்தன தனன தனான தத்தன தனன தனான தத்தத்தன தனதான. எதுவும் அறியா கிணற்றிகள் தவளை செய்போல இச்சிற்றின்பம் எதுவும் மெய்யாய் எடுத்து கொள அறியாத எளிய குணாதியத்திற்றலை கடையன் விடா பெயர் பெற்றிடும் எனது மனோலயத்தை புவி இசையாரும் உதறியுமே கைவிட்டு செயல் முழுவதுமே முடிக்கப்பல உடையவராய் பிறப்பினும் இதனால் என் உளமசையாதிருக்கத்தினம் உனை மறவாதிருக்கத் தெளி ஒரு புகழ் பாடலிட்டு கதி தரவேணும். மதுரையில் பாண பத்திரத்தென ஒரு வழிவாதி சுற்றிப்பதி மனைதனில் பாடுவர் பெற முனம் பாடி மனைதனில் பாடுவர் துற்பெற முனம் பாடி வளர் அரணோடு முற்பட்டத ருணகிரிநாதர் முத்தை தரு வரியினில் பாட பத்தற்கது வரமாக நிதமுனை பாடி நிற்க துயர் அதனை முன்னோட வைத்த பணி நிறைய முன்னூர் உதிக்கப்படும் முருகோனே. நெறியுளவானவர்க்குப்பதி உலகது மேவ கெட்ட குண நிருத சம்ஹாரம் வைத்த சுரர் பெருமாளே நிருத சம்ஹாரம் வைத்த சுரர் பெருமாளே. முருகா முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா முருகா முத்தமிழ் தலைவா முருகா.